ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து போன வருஷம் நாங்கள் இந்த பெட்டி முழுசாக வாங்கினோம். முழுசாக வாங்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
நாங்கள் எப்பயுமே ஒரு வருஷம் வா வாங்கின வேட்டை ரெண்டு வருஷம் வச்சுக்கிருவோம். அது வந்து போ போன வருஷம் பகுதி எடுத்து வச்சிட்டோம். அதில் ஒரு பெரிய வேட்டு ஐம்பது சாட்டு, அது போன வருஷமே வெடிச்சாச்சு. அப்புறம் எல்லாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்கிறத வச்சு இந்த வருஷம் எப்பயுமே சிவகாசியில் நேரடியாக வாங்குவோம், இல்லாட்டி சிவகாசியிலேருந்து நேரடி விற்பனை பண்ணுறாங்களா அவங்கக்கிட்ட வாங்குவோம். சொல்லுங்கள், அதில் என்னென்ன வேட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் நாங்கள் வெடிக்க போகிற வேட்டு இதுதான்.
பாய் அதில் பகுதி எடுத்து மாற்றி வச்சுருந்தோம்.
கொஞ்சம் சத்தமாகவே பேசுங்க.
ஏன்னா அங்கே இங்கே வந்து இங்கே கேரளாவில் வந்து ரேட்டு கூடுதல், ஓகேவா?
ம் ம்
அதனால் அதில் கொஞ்சம் எடுத்து மாற்றி வச்சுருந்தோம். எல்லாத்துலேயும் வாங்குவார், அப்படி கணக்கு பண்ணி தான் வாங்குவேன் தேவைக்கு.
கம்மி கம்மியாக தான் வச்சுருக்கோம். அது ரெண்டு இருக்கா?
இல்லை இல்லை, கம்மியில் தான் இருக்குது. எல்லாத்துலையும் நம்ம எடுத்து வச்சிருந்தது. ஆமாம், அது நான் இடையில நம்ம வீட்டுக்கு வந்து பறை வரும்போது நம்ம எடுத்து மாற்றி வச்சுருந்தோம்.
ஆமாம், வேற ஒரு தேவைக்கு வேறு எடுத்து யூஸ் பண்ணிட்டோம்.
பாக்கி இருக்குது.
என்ன
பரவாயில்லையே, ஒரு சாட்டா ஒரு சாட்டு இருக்குண்ணா. நான் கூட சாட்டு இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஒரு சாட்டு இருக்குது.
ஒரு சாட்டு இருக்குது, கலர் ரேட்டு இருக்குது, கம்பி மத்தாப்பு தேவை, கம்பி மத்தாப்பு இருக்குது. பரவாயில்லையே, இங்கே கம்பி மத்தாப்பு இருக்குது.
அஞ்சு கம்பி மத்தாப்பு பாக்கெட் இருக்கா?
ஆமாம், சரஸ்வதி
அதை எடுத்து தனித்தனியாக வைங்க. அஞ்சு கம்பி மத்தாப்பு
എനിക്ക് പാടാൻ എനിക്ക് പാടാൻ പാടാൻ എനിക്ക് അറിയാം അറിയാം.
சரஸ்வதி வேட்டு இருக்குது.
ഞാൻ കോമണായിട്ട് പാടിയതാണ്. നല്ല പാടാൻ പാടില്ല കേട്ടോ.
மிண்டாதிரிக்க அந்த கதை உடைக்க தெரியுமா?
சரஸ்வதி வேட்டு வந்து நாலு பாக்கெட் சரஸ்வதி வேட்டு இருக்குது. ரெண்டு பெருசு, ரெண்டு சின்னதும் இருக்குது. பிறகு பிஜிலி வெடி, பிஜிலி வெடி ஒரு பாக்கெட் வச்சுருக்கோம். அப்புறம் பாம், பாம் வந்து ஒரு பாக்ஸ் இருக்குது. பரவாயில்லை, தேவைக்கு பாம்பு ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த கலர் நம்ம கலர் கலராக வர்ற சாட் அது ஒரு மூணு இருக்குது.
கலர் கலராக வரும், அது நல்லாயிருக்கும்.
எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சு விட்ருவோம். பசங்க காலைல எழுந்துச்சோன்னே குளிச்சுட்டு போட்டுக்கிடுவானுங்க. அதுக்குள்ள வேற ஒரு
ഓ ചിരിക്കാറായില്ലയോ? ഓ ചിരിച്ചോടാ, ശരിടാ.
அது இது
அதை நம்ம த இது நம்ம கம்பி மத்தாப்பு நம்ம இது மாதிரி தான்.
அது சூப்பராக இருக்கும். பொறி பொறியாக வரும். கம்மி இது பூத்தறி மாதிரி இருக்கும்.
என்ன
എന്നാ ശരിടാ.
ஏய் பரவாயில்லையே, இது நம்ம சங்கு சங்கு சக்கரம், சங்கு சக்கரம் இருக்குது.
அது அணுகுண்டு. சங்கு சக்கரம் வேறு இருக்கா?
இந்த பத்து பதாக்கு பாம்பு வெடி வர்றது.
സെറ്റാണോ?
பாம்படி அதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தது பத்து பாக்கெட்டு.
ஆமாம், பாம்பு வெடியும் இருக்குது, பாம்பு வெடியும் இருக்குது.
സെറ്റാണോ?
ஓகேவா? அதனால் எல்லாம் எடுத்தாச்சு.
எங்கள் வீட்டு பட்டாசு இவ்வளவு தான், பார்த்துக்கோங்க.
பரவாயில்ல. நான் இதை இதே ஐட்டத்தில் வந்து இதை விட டபுள் மடங்காக இருந்தது பூரா
மூணு மடங்காக இருந்துச்சு. அதில் ஒன்று வந்து தீபாவளிக்கு வெடிச்சிட்டோம். கொஞ்சம் வந்து எங்கள் வீட்டில் பறை வரும்ல, பறைனா சாமி வரும், தேர் வரும்ல ஊரில், அது மாதிரி இங்கே சாமி வரும். அதில் கொஞ்சம் போட்டுட்டோம். இப்போ பாக்கியை வந்து நாங்கள் இதுக்கு போட போகிறோம்.
பரவாயில்ல,
இதுதான் எங்களோட வேட்டு. இந்த வட்டம் கம்மி தான்.
போதும். இந்த வருஷம் இந்த வருஷம் தீபாவளி இதை வச்சு போட்டுக்கிடலாம்.
போதும் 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 போதும்.
இந்த வேட்டு நான் இப்போ இங்கே வாங்கணும்னு சொன்னால் பார்த்தீங்களா, இந்த ஒரு பூத்திரி வந்து இங்கே வாங்கணும்னு சொன்னால் எண்பது ரூபா.
ரெண்டாயிரரூபா வேணும், ரெண்டாயிரரூபா வேணும்.
கேரளாவில் வாங்கினோம்னா எண்பது ரூபா எழுபது ரூபா குறையாம ஒரு பீஸுக்கு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆனால் அங்கே
எப்படி இந்த வேட்டு வாங்கினா ஒரு ரெண்டாயிரரூபா வேணும். ரெண்டாயிரூவாய்க்கு மேலே தான் வேணும்.
ஆ இந்த வேட்டுக்கு இப்போ ரெண்டாயிரரூவா வரும். ஒரு பீஸே இங்கே எண்பது ரூபா விற்கிறாங்க.
ம்.
எண்பது ரூபா தொ தொண்ணூறுரூவா குறைய எண்பது ரூபா எழுபது ரூபா குறையாம ஒரு பீஸுக்கு. நம்ம அங்கே வாங்கும்போது கம்மியாக தான் வாங்கணும். ஓகேவா?
இவ்வளோதான் இந்த வருஷம் எங்கள் வே எங்கள் வேட்டு
ஓகே, போதும். இந்த வருஷம் தீபாவளி இதை வச்சு கொண்டாடிக்கிடுவோம். அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நேரடியாக சிவாசி விற்பனை மையத்துக்கு போகிறோம்.
ஃபுல்லு.
கரெக்டாக ஒரு பாக்ஸ் நிறையா வாங்குகிறோம், கொண்டு வந்து இதை காட்டி பெருசாக நாங்கள் ரிவ்யூ போடுறோம்.
Okay, bye.